இங்க நான் தான் கிங் முதல் நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? இதோ. சந்தானம் நடிப்பில் நேற்று திரைக்கு வந்த படம் இங்க நான் தான் கிங்கு. இப்படத்திற்கு டி இமான் இசையமைத்திருந்தார். பிரபல நடன ரீல்ஸ் புகழ் பிரியாலயா ஹீரோயினாக நடித்துள்ளார். அதோடு தம்பி ராமையா, பாலசரவணன் முக்கியமான ரோலில் நடித்துள்ளனர். பாக்ஸ் ஆபீஸ் இப்படம் முதல் நாளே மிக கலவையான விமர்சனங்களை பெற்றது. ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு காமெடி ஒர்க் அவுட் ஆகவில்லை என்பதே விமர்சனமாக உள்ளது. இந்நிலையில் இங்க நான் தான் கிங்கு முதல் நாள் உலகம் முழுவதும் ரூபாய் 1.5 கோடிகளுக்கு மேல் வசூல் செய்திருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் இப்படம் எப்படி வசூல் செய்யுமே என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.